வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் நான்கு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடல் வளிமண்டலத்தில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று வடக்கு நோக்கி நகர்ந்த காரணத்தினாலே வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை வடகடலோரம் வழியாக நுழையக்கூடிய மேலடுக்கு காற்று குளிர்வித்து இடைமறித்து வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் சென்னை, தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழை பொழிவை கொடுத்தது. இந்த வளிமண்டல சுழற்சி சற்று தெற்கு நோக்கி நகர்ந்து மேற்கு நோக்கி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். இதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சியானது இலங்கைக்கு கிழக்கே உருவாகி இருக்கிறது. இதுவும் டெல்டா தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி வரக்கூடிய ஆறு ஏழு தேதிகளிலே மேற்கு நோக்கி நகரும். இதன் காரணமாக கண்டிப்பாக உங்களுக்கு மழை உண்டு. இன்று மாலை இரவு பரப்பில் அதிகரிக்கும் மழை, நாளை தீவிரமடையும் மழை ஆறு ஏழு எட்டில் மிக தீவிரமாக இருக்கும். விரிவான அறிக்கையை பார்க்க.